வணக்கம், வாழ்க வளமுடன். DNA HOROSCOPE Tamil மரபியல் ஜாதகம், மரபியல் நினைவகம். மரபியல் நினைவகம் என்றால் பரம்பரை. ஒவ்வொரு பரம்பரையிலும் உங்கள் அப்பா அம்மா இப்படி எடுக்கலாம். ஒவ்வொரு மனிதர்களில் பதிவிறக்கம் செய்யும் வினைக்கர்மங்கள், அந்த வினைக்கர்மங்கள் அதுதான் மரபியல் ஜாதகம். ஓகேவா? ஹோரா அந்த அடிப்படை அலகு கொண்டு எப்படி ஜாதகத்தில் அளக்கலாம். இப்போ சூரிய ஹோரை, சந்திர ஹோரை, செவ்வாய் ஹோரை, புத ஹோரை, குரு ஹோரை, சுக்கிர ஹோரை இப்படிலாம் இருக்குது. இப்போது உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரன், சாதாரணமாக சுக்கிரை ஹோரை நல்லது என்பார்கள். சாதாரணமாக அந்த சுக்கிரன் அஷ்டவர்க பரல் 2 பலம் நீச்ச நவாம்சகத்தில் இருக்கிறார். அப்போ அந்த சுக்கிர ஹோரை உங்களுக்கு கெடுதலாக இருக்கும். இதுவே உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரன் உச்ச ராசியில் அஷ்டவர்க பலம் 6 பலம் மூல திரிகோணஸ்தானத்தில் நின்றால் இந்த சுக்கிரன் குணங்களை தருவார். நம்ம பொதுவாகவே சுக்கிரன் நல்ல ஹோரன்னு சொல்லுவோம். உங்கள் ஜாதக கட்டமைப்பில் சுக்கிரன் எப்படி இருக்கிறாரோ அதுபோல தான் ஹோரையும் அமையும். அந்த சுக்கிரன் நீச்சம் வருவதற்கு காரணம் என்னவென்று பார்த்தோமானால், இப்போது உங்களுக்கு அப்பா இருக்கிறாரு, தாத்தா இருக்கிறாரு, அப்படியே போனால் 23 அப்பா, அம்மா, அம்மாவோட அம்மா, பாட்டி, அப்படியே போனால் 23 அம்மா, 23 அப்பாவின், 23 அம்மாவின் ஒவ்வொரு மனிதர்களில் உள்ள அந்த உளவியல் கட்டமைப்பு தான் உங்களுக்கு வருது. அதை நம்ம சுக்கிரனா சனியா செவ்வாவா சொல்லிக்கிறோம். உள்ளுக்குள்ளே நடக்கிறதெல்லாம் உளவியல் மரபியல் தான். நீங்கள் எப்படி உங்களுக்கு பிறக்கிற குழந்தைக்கும் அந்த உங்கள் கர்மஃபலம் ஜாதக ஃபலமாய் இருக்கும். இதுதான் மரபியல் ஜாதகம். நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கலாம். என்னுடைய நம்பர் 9947351666. இந்த நம்பரில் கூப்பிடுங்க. இலவசமாக மரபியல் ஜாதகம் பார்க்கப்படும். சேனலை சப்ஸ்கிரைபுங்க, லிங்க் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு அனுப்பி கொடுங்கள். ஓகேவா? நன்றி, வணக்கம்.